தமிழ்நாட்டின் அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் குறிப்பிடத்தக்க பரபரப்பை உருவாக்கி அதிமுக கட்சியை சேர்ந்த பிரபல அரசியல் விமர்சகரும் முன்னாள் வழக்கறிஞருமான சவுக்கு சங்கர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது கைது அரசியல் விவாதங்களை தூண்டியுள்ளது மற்றும் அரசியல் நோக்கங்கள் மற்றும் நீதித்துறை நடவடிக்கைகள் பற்றிய கவலைகளை எழுப்பியுள்ளது. சவுக்கு சங்கர் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள், குறிப்பாக அதிமுக மற்றும் திமுக மீதான விமர்சன கருத்துகளுக்காக அறியப்படுகிறார். ஒரு வழக்கறிஞராக மட்டுமின்றி வெளிப்படையான அரசியல் விமர்சகராகவும் தனக்கென பெயர் எடுத்தார். அவர் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை அடிக்கடி விமர்சித்து ஆட்சி, சட்ட சிக்கல்கள் மற்றும் அரசியல் நடத்தை பற்றிய கருத்துக்களை வழங்குகிறார். சட்டத்தில் அவர் பின்னணியில் இருந்தாலும் அவரது வலுவான அரசியல் கருத்துக்கள் மற்றும் தமிழ்நாட்டின் தலைமை மீதான விமர்சனங்கள் அவரை அடிக்கடி சர்ச்சைகளின் மையத்தில் வைத்துள்ளன. சவுக்கு சங்கரின் கடந்த கால சட்ட சிக்கல்கள் அடங்கும். மே இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் அவர் கைது செய்யப்பட்டதில் கஞ்சா உட்பட போதைப் பொருள் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் நடந்த இந்த சமீபத்திய கைது குண்டர் சட்டத்தின் கீழ் சமூகம் அல்லது பொது ஒழுங்கிற்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் தனிநபர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சட்டம் மிகவும் கடுமையான சட்டக் குற்றச்சாட்டை உள்ளடக்கியது. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் சவுக்கு சங்கர் மீண்டும் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். இது குற்றவியல் அல்லது சமூக விரோத நடத்தையில் ஈடுபடும் நபர்களின் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட கடுமையான சட்டமாகும். அவரது கைது அரசியல் உள்நோக்கம் கொண்டதா அல்லது உண்மையான சட்ட நடவடிக்கையா என்பது குறித்து குறிப்பாக அரசியல் சூழலில் பரவலான விவாதங்களை தூண்டியுள்ளது. திமுகவின் அரசியல் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்தவர் சவுக்கு சங்கர். காலப்போக்கில் பல்வேறு அரசாங்க கொள்கைகளை, குறிப்பாக ஆளும் திமுகவின் கொள்கைகளை எதிர்த்து ஊழல் மற்றும் தவறான நிர்வாகம் என்று குற்றம் சாட்டினார். அவரது வெளிப்படையான விமர்சனத்தை அடக்க சட்ட வழிகளை பயன்படுத்தி ஆளும் திமுக அதன் பின்னணியில் இருக்கலாம் என்று அவரது கைது சிலரை ஊகிக்க வழிவகுத்தது. சில அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் இந்த கைது அரசியல் பழிவாங்கலுக்கு ஒரு தெளிவான உதாரணம் என்றும் கருத்து வேறுபாடுகளை அமைதிப்படுத்தும் தந்திரம் என்றும் வாதிடுகின்றனர். இந்த கைது சங்கரின் செல்வாக்கை குறைமதிப்பிற்கு உட்படுத்தவும் பேச்சு சுதந்திரத்தை தடுக்கவும் திமுக நடத்திய அரசியல் சதி என்ற கூற்றுக்களை தூண்டியுள்ளது. அவர் கைது செய்யப்பட்டதற்கு பொதுமக்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. சிலர் கைது செய்யப்பட்டதை ஒரு சட்டபூர்வமான நடவடிக்கையாக கருதுகின்றனர். அவர் மீதான குற்றச்சாட்டுகளின் தீவிரத்தன்மையை சுட்டிக்காட்டி சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மற்றவர்கள், குறிப்பாக அரசியல் எதிரிகள், இந்த கைது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்றும் ஆளும் கட்சியை கடுமையாக விமர்சிக்கும் ஒருவரை மௌனமாக்குவதை நோக்கமாக கொண்டது என்றும் வாதிடுகின்றனர். தமிழக அரசியல் சூழலில் குறிப்பாக அதிமுக மற்றும் திமுக இடையே பதற்றம் நிலவி வரும் நிலையில் இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது கருத்து சுதந்திரத்தை மீறுவதாகவும் அரசாங்கத்திற்கு சவால் விடும் குரல்களை ஒடுக்கும் முயற்சியாகவும் இருக்கலாம் என சமூக விமர்சகர்கள் வாதிடுகின்றனர்.
சவுக்கு சங்கரின் கைது தமிழக அரசியல் விவாதத்தில் குறிப்பிடத்தக்க விளைவுகளை ஏற்படுத்த உள்ளது. திமுக அரசின் மீதான அவரது விமர்சனங்கள் ஏற்கனவே அவரை ஒரு சர்ச்சைக்குரிய நபராக மாற்றியிருந்தன. மேலும் இந்த கைது மேலும் அரசியல் விவாதங்களை தூண்டும். எதிர்க்கட்சிகள் இந்த கைது நடவடிக்கையை பயன்படுத்தி திமுகவை விமர்சிக்கின்றனர். ஆளுங்கட்சி எதிர்ப்பு குரல்களை அடக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இது அரசியல் விமர்சகர்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பதில் நியாயம் மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு அழைப்பு விடுக்கும் போராட்டங்கள் மற்றும் அரசியல் இயக்கங்களின் புதிய அலையை ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை சிலர் ஆதரிப்பதன் மூலம் பொது கருத்து பிளவுபட வாய்ப்புள்ளது. மற்றவர்கள் எதிர்ப்பை மௌனப்படுத்தும் சர்வாதிகார முயற்சியாக பார்க்கின்றனர். தமிழகத்தில் அரசியல் சுதந்திரத்துக்கும் அரசு கட்டுப்பாட்டிற்கும் இடையே நடந்து வரும் போராட்டத்தின் அடையாளமாக இந்த கைது அமைந்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கான பரந்த முயற்சியின் ஒரு பகுதி என்று சிலர் கூறினாலும், திமுகவிற்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையிலான அரசியல் போரின் ஒரு பகுதியாக இதை பார்க்கிறார்கள். ஒவ்வொரு கைதும், ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு அறிக்கையும் அரசியல் கண்ணோட்டத்தில் ஆராயப்படும். தமிழக அரசியலின் பதற்றமான தன்மையை இந்த நிகழ்வு எடுத்துக்காட்டுகிறது. சவுக்கு சங்கரின் கைது மாநில அரசியல் நிலப்பரப்பில் ஒரு புதிய கட்டத்தின் தொடக்கமாக இருக்கலாம். அங்கு பேச்சு சுதந்திரம், அரசியல் ஒடுக்குமுறை மற்றும் நீதித்துறையின் பங்கு ஆகியவை தொடர்ந்து விவாதிக்கப்படும். சவுக்கு சங்கரின் சமீபத்திய கைது தமிழகத்தில் அரசியல் மற்றும் சட்ட விவாதங்களை தீவிர கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இது ஒரு உண்மையான சட்ட நடவடிக்கையாக இருந்தாலும் சரி அல்லது அரசியல் பழிவாங்கலாக இருந்தாலும் சரி, இது மாநிலத்தில் நடந்து வரும் அரசியல் போராட்டத்தை நிச்சயமாக தீவிரப்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் சட்டம், அரசியல் மற்றும் பொது கருத்துக்கு இடையே உள்ள சிக்கலான தொடர்புக்கு அவரது வழக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சவுக்கு சங்கர் மீண்டும் கைது செய்யப்பட்டு திமுகவின் பின்புலத்தில் சதி என அரசியல் விமர்சனங்கள் கூறப்படுவது தமிழ்நாட்டின் அரசியல் சூழலில் ஒரு முக்கிய திருப்பமாக மாறியுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.